அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் shiradi சாய் பகவானை வணங்கி மகிழ்கின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக அறிவுறுத்திய பல்வேறு விதமான உபதேச மொழிகளை பார்ப்போம். வாருங்கள் எமது குழந்தைகளை. குருவின் வழியே நம் அனைவருக்கும் ஆதி ஆதி, குருவின் விழியே நம் அனைவருக்கும் தீபம் தீபம், குருவின் மொழியே நம் அனைவருக்கும் வேதம் வேதம், குருவின் பதமே நம் அனைவருக்கும் காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் shiradi பகவானுடைய இரு பத நிழலை முப்போதும் காப்பு காப்பு எமது குழந்தைகளே. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம ஜப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளை. இந்த உயரிய அருள்மொழிகளுடைய மூல சுக்ஷமத்தை புரிந்து கொண்டு நாம் அனைவரும் பேதமின்றி இறைவன் ஒருவனே, நாமாக்கள் வேறு. ஆகவே அண்ட சராசரத்தையும் இயக்குகின்ற அந்த ஆற்றல் நம்மினுள்ளே ஒரு துளி உயிராகவும் இருக்கின்றது. அதுவே உயிராத்மா, ஜீவாத்மா. இந்த ஆத்மா சித்தத்தில் முழுமையான ஒரு பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றது. இந்த வாழ்வியல் கள மேடையில் அவன் கொடுத்திருக்கின்ற இந்த பணியை செவ்வனே செய்து மாயையை அகற்றி நம்முடைய இலக்கை நோக்கி அடையக்கூடிய தன்மையை மிக சரியாக நாம் செய்ய வேண்டும். இந்த பாதையில் நாம் எவ்வாறு வாழ்கின்றோம், எவ்வாறு செயல்படுகின்றோம், எவ்வாறு சக மனித உயிரோடு பிணைகின்றோம், இதன் அடிப்படையில்தான் நம்முடைய ஆத்ம மறுமலர்ச்சி அடைகின்றது.
அவன் போட்டிருக்கின்ற இந்த வித்தில் மிகச் சரியாக நம்மை உள்கவனித்து விழிப்புணர்வோடு நாம் வாழ்ந்தால் கண்டிப்பாக சித்தம் தூய்மையடையும். இதிலும் சற்று பொறுமை அவசியம் என்று கூறுகின்றார் பகவான். நிதானம், பொறுமை, மிகுந்த விழிப்புணர்வு இவற்றில் மிக ஆழமாக உங்களுக்குள் உட்புகுத்தி கொண்டால் நீங்கள் மிக சரியாக ஒரு மனித உயிராக உங்களுக்குள்ளே ஒரு வித்தினை விதைத்துக் கொள்ள முடியும் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது வாழ்வியல் தர்மத்தில் அவன் கோட்பாடுகளை மிக சரியாக உட்புகுத்தி கொண்டு வாழ்ந்தால் போதுமானது. ஆடம்பர பூஜைகளை நான் ஏற்பதில்லை. உங்களுடைய பாவனைக்கு ஏற்றாறு போல என்னை அழைத்து வழிபட்டு நாமத்தை ஜபித்து உங்களுக்கு ஏற்றாறு போல என்னை வழிபாடுகளை மேற்கொண்டு நான் என்கின்ற அகந்தையின்றி நீங்கள் சற்று அவ்விடைவெளியை எனக்கு அமைத்து கொடுத்து யான் உங்களை இயக்கவும் இயக்கிக் கொள்ளவும் இயங்கவும் நீங்கள் வழிவிட்டால் கண்டிப்பாக மிகச்சரியான ஒரு மனித உயிராக மடைமாற்றம் செய்து கொள்ள முடியும், உங்களை மாற்றிக்கொள்ள முடியும் என்று பகவான் கூறுகின்றார். பகவான் கூறுகின்றார், எமது குழந்தைகளை எதை கொடுத்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு மன நிறைவோடு வாழாமல் எதனையோ தேடிக்கொண்டு ஓடுகின்றீர்களே, நீங்கள் ஓடுகின்ற ஓட்டத்தை சற்று விடுத்துவிட்டு நிதானித்து மிகுந்த விழிப்புணர்வோடு என்ன செய்கின்றோம், ஏன் இவ்வாறு ஆவல் கொண்டு ஏக்கம் கொண்டு பல விஷயங்களை திணித்து கொண்டு அதை செயல்பாட்டில் கொண்டு வர போராடுகின்றோமே, இவ்வாறாக உங்களுடைய அகந்தை அகங்காரத்தை தூக்கி கொண்டு ஓடுவதால் என்ன பயன்? இதனை யோசித்தீர்களா எமது குழந்தைகள் என்று பகவான் கேட்கின்றார். ஓடுகின்ற போது சற்று உள் கவனித்து மிகுந்த விழிப்புணர்வோடு நீங்கள் எதற்காக ஏன் இதனை செய்ய வேண்டுமா வேண்டாமா, இது நல்லதா கெட்டதா, இது ஒரு மிகச்சிறந்த அறம் சார்ந்த விஷயமா என்பதெல்லாம் உற்று நோக்கி கொண்டு உங்களுடைய இலக்கை நோக்கி ஓடினால் மிக சரியான தன்மையை அடைவாய் என்று பகவான் கூறுகின்றார்.
உமது வாழ்க்கையை ஒவ்வொரு கணமும் உம்மை அறியாமலேயே விழிப்புணர்வின்றி, உணர்வின்றி, பிடிப்பின்றி, ரசனையின்றி இழக்கின்றாய் தானே எமது குழந்தையே. இழந்தது உமது வாழ்க்கை மட்டுமல்ல, உமது உணர்ச்சிகளும் தானே. பாருங்கள், பகவான் கேட்பதை உங்களுக்கு நின்று நிதானித்து யோசிக்க நேரமில்லை எமது குழந்தையே. எல்லோரும் ஓடிக்கொண்டுதானே இருக்கிறீர்கள். எங்கே ஓடுகிறோம் என்பதை நீங்கள் அறிந்திருக்கவில்லை தானே எமது குழந்தைகளை. ஏன் ஓடுகின்றோம் என்பதும் உங்களுக்கு தெரியாது. மற்றவர்கள் ஓடுவதை பார்த்து நீங்களும் ஓடுகின்றீர்கள் தானே எமது குழந்தைகளை. வேடிக்கையாக இல்லை, இதை நீங்கள் கேட்கும் போதே உங்களுக்கே இது புரிந்திருக்கும் தானே. புரிந்து உணர்ந்து யான் கூறுவதை ஏற்றுக்கொள்ளுங்கள் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். பதவி வேட்டையை மேற்கொண்டு ஓடுகிறீர்கள், பணத்தை துரத்தியபடி ஓடுகிறீர்கள், பிறருக்கு தேவையானவை எல்லாம் தங்களுக்கும் தேவை என்று ஒருவரை ஒருவர் முட்டிக்கொண்டு ஓடுகிறீர்கள் தானே எமது குழந்தைகளை. தனித்தன்மையை இழந்து கார்பன் பிரதிகள் போல் செயல்படுகிறீர்கள் தானே. இவ்வாறு ஓடுவதன் பெயர் வாழ்க்கையில் என்பதை உணருங்கள் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். இந்த இடைவிடாத பரபரப்பு ஒரு வகையான நோய் மட்டுமே எமது குழந்தைகளை. மனோதத்துவ அறிஞர்கள் ஒரு புள்ளி விவரத்தின் அடிப்படையில் உலகில் ஒவ்வொரு 4 பேரில் ஏறத்தாழ 3 கிறுக்கு பிடித்தவர்கள் என்கிறார்கள். பார்த்தீர்களா? மிஞ்சியவர் மனவியாதியாகவோ அல்லது ஞானியாகவோ இவ்வாறாக பல்வேறு குண அதிசயங்களில் அவர்கள் வாழ்கிறார்கள் தானே. இப்படித்தான் இருக்கும் எமது குழந்தைகளே. மக்கள் எனப்படுபவர்கள் வெறி பிடித்த கூட்டமாகத்தான் இருக்கிறார்கள். எதனையோ பிடித்து கொண்டு ஆள முற்பட்டு தன்னுடைய முழுமையை இழக்கின்றார்கள். எதனையோ ஆள ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள் தானே எமது குழந்தைகளை. ஞானிகள் எனப்படும் சிலரே இந்த கூட்டத்திலிருந்து விலகி காணப்படுகிறார்கள் தானே. மக்களோ இவர்களைத்தான் பைத்தியம் என நகைத்து ஒதுக்குகின்றார்கள். இதுதான் சற்று அச்சத்தினை ஏற்படுத்துகின்றது என்று பகவான் கூறுகின்றார். அவன் அவனுள் ஒவ்வொரு கணமும் பேரானந்தமாக வாழ்கிறான் ஒரு ஞானியானவன். நீரோ எதனையோ விரித்து பார்த்து கொண்டு மனநிறைவு இல்லாமல் ரசனையின்றி கிடைத்ததை உண்டு மகிழாமல் வாழ்கின்றாயே. உமது வாழ்க்கையை கோட்டையும் விடுகின்றீர்கள். இதனால் எமது குழந்தைகள், இதுவா வாழ்க்கை? இதில் என்ன இருக்கிறது? இதில் உமது உணர்வுகளை மதிக்காமல் பிண்டத்தை தூக்கி கொண்டு ஓடுகிறீர்களே, ஏன்? இதில் என்ன மகிழ்ச்சி அனுபவிக்க முடியும் என்று பகவான் கூறுகின்றார். பணம் குவிக்கிறாய், ஆனால் வாழ்க்கை இழக்கிறாய் தானே. பணம் சம்பாதிக்க ஆத்மாவை விற்கிறாய் எமது குழந்தையே. பைத்தியம்தானே நீ.
பூ குவியல் என நினைத்து முள்செடியை உன் மார்பில் வைத்திருக்கின்றாயே, முள் குத்தினாலும் நீ பொருட்படுத்த போவதில்லை எமது குழந்தையை. ஆகவே சற்று உன்னை கவனித்து விழிப்புணர்வோடு மனநிறைவோடு சாட்சியாக பற்றின்மையோடு ஆனந்தமாக வாழ முயற்சி எடுப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். இதனை ஆழமாக உணர்ந்தால் தெரியும் அந்த குழந்தைகளை, அவன் போட்ட வித்தில் அனைத்தும் அவனாக இருக்கு. எதனையோ பிடித்த ஆழம் மேற்கொண்டு நாம் ஒருவரை ஒருவர் முட்டி தள்ளிக்கொண்டு பேதம் பார்த்து கொண்டு எப்படியாவது வாழ்வில் உயர வேண்டும் என்கின்ற தன்மை இருப்பது சகஜமானால் பிறருடைய உதவிகளை பெற்று அவர்களை காயப்படுத்தி உழைப்பை ஏற்றுக்கொண்டு பிறரை ஏமாற்றி இவ்வாறாக வஞ்சகத்தோடு நீ வாழ்ந்தால் உன்னுடைய உள்மனம் எவ்வாறு இருக்கும், நீ அகத்தில் எவ்வாறு மகிழ முடியும் என்று பகவான் கூறுகின்றார். இவ்வாறாக வாழ்வியல் தர்மத்தை கடைபிடித்து நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் பிறரை பாதிக்காத வண்ணம் நீ ஒரு கணம் யோசித்து செயல்படுவீராக என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை இன்னொன்றை கேளுங்கள். ஐதிரேய உபனிஷத்த தத்துவத்தின்படி இறையாற்றலுடைய முழுமையை பற்றி இங்கே மறைபொருள் சூட்சும விளக்கத்தை பார்ப்போம். கடவுள் உலகை படைத்து அதனை வழிநடத்த தேவ சக்திகளையும் படைத்து மனிதனையும் படைத்ததை இங்கே மிக ஆழமாக இந்த ஸ்லோகம் விளக்குகின்றது. ச ஈஷ தேமெத் நு லோகாச்ச லோகா பாவாச்ச அன்னமேப்பிய ஸ்ருஜா எதிகி. அதாவது உலகங்களையும் அதன் காவலர்களையும் படைத்து விட்டேன், இனி அவர்களுக்கு உணவை உண்டாக்குவேன் என்று கடவுள் நினைக்கின்றார். அதாவது சோ அப்போ அபியத்த பத் தாபியோ அபிதாப்தியோ மூர்த்திர ஜாயத்தக யா வை சா மூர்த்திர ஜாயத்தானம் வை தத்ஹி. அதாவது கடவுள் தண்ணீரை பற்றி சிந்திக்கின்றார். தண்ணீரிலிருந்து ஒரு உருவம் தோன்றுகின்றது, அது உணவாக இருக்கக்கூடும் என்று அவர் ஏற்றுக்கொள்கின்றார். இயற்கையின் படைப்பியல் பற்றி விளக்கும் மேற்கண்ட சுலோகங்களாக இருக்கின்றது. அதாவது அதை கேளுங்கள். பகுத்தறிவு வாதமான எல்லாம் இயற்கை என்பது இங்கே அடிபட்டு போகும். பகுத்தறிவில் நாம் பேசுகின்ற ஒரு வார்த்தையும் இயற்கை பற்றி அதனுடைய முழுமையை நுட்பத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் அதனை தாண்டி யோசித்து கோட்டை விடுகின்றோம். இயற்கையினுடைய முழு தன்மையை உணர முடியாமல் போகின்றது பகுத்தறிவு காரணமாக.
ஆகவே குழந்தை இயற்கை அல்லதானே, யாரோ இருவரால் உருவாக்கப்பட்டது அந்த உயிரானது. ஓவியம் இயற்கை அல்லதானே, யாரோ ஒரு கலைஞரால் வரையப்பட்டது தானே. எமது குழந்தைகளை, இசை இயற்கை அல்ல, சப்த ஸ்வரங்களை பலரும் விரித்து உருவாக்குவது அது. அட எமது குழந்தைகளை, இத்தனை சிறிய படைப்புகளுக்குமே படைப்பாளி என்றொருவன் இருக்கையில் இத்துணை பிரம்மாண்டமான, இதைவிட பிரம்மாண்டமாக எதுவுமற்ற இந்த பிரபஞ்சம் எப்படி ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி இன்றி தானாக இருக்கக்கூடும்? சற்று சிந்தித்து பாருங்கள் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே சிறிய விஷயத்தில் கூட ஒரு படைப்பாளி இருக்கக்கூடும். ஆனால் இவ்வளவு அண்ட பிரம்மாண்ட பிரபஞ்ச முழுமைத்தன்மை இயக்குவதற்கு ஒரு படைத்தவன் இருந்திருக்க கூடும் தானே எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது நீரின்றி அமையாத உலக எமது குழந்தைகளை என்ற இந்த வள்ளுவன் வாக்கு இங்கே வெளிப்படுத்தப்படுகின்றது. பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள பற்பல கிரகங்களும் உயிர்களின்றி இருப்பது ஏன்? அங்கு நீரில்லாத காரணத்தால் கண்டிப்பாக இது இருந்திருக்கின்றது தானே எமது குழந்தைகளை. இன்னமும் சில கிரகங்களில் நீர் பனிக்கட்டியாக உறைந்து நிற்கின்றது. அங்கும் சில உயிரினங்கள் இருப்பதில்லை. நீர் என்றால் வடிவில் வராத நீர் அங்கே இருக்கின்றது. பிரவாகம் எடுத்து ஓடக்கூடிய நீர். அவ்வாறு உள்ள நீர் சரியான ஈரப்பதத்துடன் உள்ள ஒன்று. அந்த நீர் நீராக இல்லாமல் ஏதேனும் சிறிது ஈரப்பதமாக எங்கேனும் பாறை இடுக்கில் மண்ணில் பொதிந்திருந்தால் போதும் எமது குழந்தைகளை, அங்கு தானாக நுண்ணுயிர்கள், செடிகள், விருட்சங்கள் போன்றவை தோன்றும் என்பது உயிரியல் கற்றவர்களுக்குத்தான் தெரிந்த ஒன்றாக இருக்கின்றது. இதைத்தான் இந்த ஸ்லோகத்தில் மறைமுகமாக உணர்த்தப்படுகின்றது. ஆகவே இந்த மூல சுஷமத்தை புரிந்து கொண்டால் இந்த அண்ட பிரம்மாண்டத்தை ஒரு அகிலாண்ட கோடி நாயகன் ஒருவன் இருந்திருக்கின்றான். அவன் மிகச் சரியாக மிக நுட்பமாக இந்த உலகத்தை ஒவ்வொரு உயிருக்கும் சாதகமான சூழலை ஏற்படுத்தி அது உயிர் வாழ அதற்குரிய அனைத்தையும் வழங்கி அவனுக்கு வேலாட்களையும் வழங்கி மிக சரியாக அவன் ஏற்றத்தாழ்வுகளை தீர்மானித்து மனித உயிர்களை படைத்திருக்கின்றான். ஒரு உயிரை படைத்து அவனுக்கு என்னவெல்லாம் தேவை, எவ்வாறு வாழ்வன் என்பதெல்லாம் கன கச்சிதமாக அவன் நுணுக்கமாக ஆராய்ந்து அதை வார்த்தையால் கூற முடியவில்லை எமது குழந்தைகளை. உண்பது முதல் உடுப்பது வரை, உறங்குவது, இவ்வாறாக ஒவ்வொரு கணத்திலும் அவன் மிகச் சரியாக பலருடைய உழைப்பை இட்டு ஒரு மனிதனை அவன் வாழ்வதற்குரிய ஆதார சக்திகளை, சாதகமான சூழலை, வஸ்துக்களை மிகச் சரியாக ஒவ்வொரு மனிதருக்கும் அவன் வாழக்கூடிய அனைத்து நாட்களிலும் பல்வேறு விதமான பல்வேறு நபர்களுடைய உழைப்பை அங்கே இடுகின்றான். அதற்கு அவன் ஏற்றத்தாழ்வை வைத்திருக்கின்றான். ஒரு குயவன், கொல்லன், தச்சன், ஏழை, பணக்காரன், விவசாயி, இவ்வாறாக பல்வேறு மனித உயிர்களை உருவாக்கி கருமவினின் அடிப்படை அனைத்தையும் பார்த்து அவன் ஒரு உயிரை வளர்க்க, ஒரு மனித பிண்டத்தை உருவாக்க அவன் வாழ்வதற்குரிய அனைத்து விஷயங்களையும் மிகச் சரியாக செய்திருக்கின்றான். ஆகவே இங்கே கூறுகின்ற இவ்வாறாக ஒரு சிறிய ஒரு இசைக்கருவி இசைக்க ஒரு மனிதன் தேவைப்படுகின்றான். ஆகவே இந்த அகிலாண்ட கோடி பிரபஞ்ச பேரியக்கத்தை, அண்ட சராசரத்தை, ஒரு பிரபஞ்சம் இல்லை, இதுபோல் பல பிரபஞ்ச பெரிய இயக்கங்கள் நடைபெற்று வருகின்றது. இவ்வாறாக அனைத்தையும் இயக்குவதற்கு அந்த அரும்பெரும் உயரிய ஆற்றல் இருக்கின்றது தானே எமது குழந்தைகளை இப்பொழுது நம்புகின்றீர்களா என்று பகவான் கேட்கின்றார். ஆகவே நாம் அனைவரையும் ஆட்டி படைக்க இயக்க ஒருவன் அங்கே மிக ஆழமாக காத்து கொண்டிருக்கின்றான். அவனை ஏற்றுக்கொள்வதும் அவனை விடுத்துக் கொள்வதும் உங்களுடைய கை கரங்களில் இருக்கின்றது. ஆகவே மிகச் சரியாக நீங்கள் அந்த ஆற்றலை உள்ளிழுத்துக் கொண்டு உருவேற்றிக் கொண்டால் உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளும் உங்களுடைய வாழ்க்கை இயக்க ஓட்டத்தில் நடைபெறுகின்ற அனைத்து காரியங்களும் மிக எளிதாக உங்களால் செய்துவிட முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே அவனை எவ்வாறு ஈர்த்துக் கொள்வது, எவ்வாறு பிணைந்து கொள்வது, இதனை சற்று ஆழமாக ஏற்றுக்கொண்டால், உட்புகுத்திக் கொண்டால் நீங்கள் அவனுடைய மடியில் தவழ்கின்ற குழந்தைகளாக மாறுவீர்கள். அவனுடைய பாதுகாப்பில் உங்களுடைய அனைத்து கணங்களும் கோரிக்கைகளும் உங்களுக்கு சாதகமான சூழலை அவன் ஏற்படுத்தி கொடுத்து ஒரு தாயாக உங்களை பாதுகாப்பான். ஆகவே ஒரு மிகச்சிறந்த உயரிய ஆற்றல் அதுவே உயரிய அன்பாக இருக்கின்றது. இறப்பதற்குள் நீங்கள் அதனை, அந்த ஸ்பரிசத்தை, அந்த பேரானந்தத்தை, அந்த பேரியக்கவாதியை, அவனுடைய முழுமையை உணர்ந்து விடுங்கள் என்று கூறுகிறார். உயிராக இருக்கின்றான் எமது குழந்தைகளை இறைவன் நீதானடா என்று கூறிக்கொண்டே இருக்கின்றான். உங்களுடைய ஒவ்வொரு மூச்சும் இறைவன் நீ என்று உணர்த்துகின்றது. ஆகவே இந்த கிடத்திற்கரிய தெல்லமுதான மனித பிறவியை உங்களுடைய ஆத்மாவை மிகச் சரியாக வழிநடத்தி நீங்கள் ஆத்ம மறுமலர்ச்சி அடையக்கூடிய சாதகமான சூழலை உருவாக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அதற்கு நான் ஒத்துழைக்கின்றேன், உதவிகரமாக இருக்கின்றேன். ஆகவே என்னோடு பிணைந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய இகஜக வாழ்வில் இயக்கத்தின் முன்னேறி சிறப்பான மனிதர்களாக உங்களை மடைமாற்றம் செய்து கொள்ள வேண்டும் என்று பகவான் கோரிக்கை விடுக்கின்றார். அதாவது பகவானுடைய விலைமதிப்பற்ற பொக்கிஷமான சாய் சரித்திரத்தை படிப்பது நமக்கு நாமே ஒரு உயர் வித்தனை அளிக்கக்கூடிய செயலாக இருக்கின்றது. மனிதன் தீராத செல்வத்தை வைத்திருக்க விரும்புகின்றான். அவர் முடிவில்லாத எப்பொழுதும் புதிய மகிழ்ச்சியை அனுபவிக்க விரும்புகிறார். பெறுவது எளிது எமது குழந்தைகளை. ஆனால் மனிதன் தொலைநோக்கு பார்வை இல்லாமல் அவசரமாக நடந்து கொள்கிறான். கடலில் முத்துக்கள் மற்றும் பவள பாறைகள் ஏராளமாக இருந்தாலும் கடற்கரையில் மணலில் சிதறி கிடக்கும் கற்குண்டுகள் மற்றும் சங்கு குண்டுகளை மனிதன் விரும்புகின்றான். பகவானை சுற்றி கூடும் பக்தர்கள் பகவான் அளித்த புனிதமான உணவை சாப்பிட்டு உலக ஆசைகள் அனைத்தும் நிறைவேறி நிம்மதியும் மகிழ்ச்சியும் அடைந்தனர். பகவான் சிரித்து கொண்டே, என்னுடைய ஆன்மீக ஞான பொக்கிஷமான கஜனா நிரம்பி வழிகின்றது, யாரும் அதை கேட்கவில்லை என்று கூறுகிறார் சாய் சரித்திரத்தில். உபாசனி பாபா என்பவர் மற்றும் சாய் சரணானந்தா போன்ற பக்தர்கள் பகவானிடமிருந்து தற்காலிக ஆதாயங்களையோ இன்பங்களையோ எதிர்பார்க்கவில்லை. பாருங்கள், அவர்களுக்கு ஞானம் மற்றும் எப்பொழுதும் உயர்ந்த பேரானந்தத்தை பற்றிய விழிப்புணர்வு இருந்திருக்கின்றது. அதனையே பகவானிடமிருந்து அவர்கள் பெற்றும் இருக்கின்றனர். நமது ஆன்மீக வழிகாட்டியான பகவான் எமது குழந்தைகளை சமாதிக்குள் நுழைந்து விட்டார் என்று நாம் புலம்ப வேண்டிய அவசியமில்லை. பகவானுடைய லீலைகளும் நோயாளிகள் மற்றும் துன்பங்களுக்கு அவர் செய்த அற்புதங்களும் மிக ஆழமாக ஹேமாட் பந்த் சாய் சரித்திரத்தில் அவர் எழுதியிருக்கின்றார். ஆகவே நீங்கள் அனைவரும் ஒவ்வொரு வரியையும் மிக ஆழமாக நான் என்கின்ற அகந்தையின்றி படித்து உள்வாங்கி உணர்ந்து கவனித்து அதனை உள்கடந்து செல்ல வேண்டும். பக்தி உள்ள இதயத்துடன் மிக ஆழமாக சாய் சரித்ராவை நீங்கள் பாராயணம் மேற்கொள்ள வேண்டும். பின்னர் பாருங்கள், பகவானிடமிருந்து விலைமதிப்பற்ற ஆலோசனைகள், வழிகாட்டுதல். அவர் நம்மினுள் இருந்து கொண்டு நம்முடைய மனசாட்சியாக ஒவ்வொரு கணமும் உரையாடி கொண்டே இருப்பார். மிக சரியாக வழிகாட்டுவார். ஆகவே குருவால் நம்மினுள் ஏற்றி வைக்கப்பட்ட ஞான தீபம் நமது அறியாமையை அகற்றி நம்முடைய தெய்வீக இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய வழியாக இருக்கின்றது என்பதில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எமது குழந்தைகளை பகவானை ஏற்றுக்கொண்டு நம்முடைய இந்த இயல் வாழ்க்கையில் ஒவ்வொரு கணத்தையும் நாம் மகிழ்வுள்ள கஷ்டப்படாமல் மிக எளிதாக செய்யக்கூடிய காரியங்களை அவர் நமக்கு கடினமான சூழலை கூட அவர் எளிதாக்கி லேசாக்கி நாம் செய்யக்கூடிய வடிவில் அவர் மாற்றி அமைத்து கொடுப்பார். எங்கு சென்றாலும் அரணாக இருந்து கொண்டு நம் குழந்தை இங்கே வருகின்றான், எவ்வாறு அவனை இந்த சூழலை எதிர்கொள்வான், எவ்வாறு நடந்து கொள்வான் என்பதெல்லாம் அவர் மிக ஆழமாக கவனித்து அதற்கேற்ற சூழலை ஏற்படுத்தி கொடுத்து நமக்குள்ளும் அதனை எதிர்கொண்டு நாம் போராடக்கூடிய வலிமையும் வல்லமையும் ஒரு சேர புகட்டுகிறார் நமது குழந்தைகளையும். ஆகவே பகவான் உந்து சக்தியாகவும் ஒரு பக்கம் நம்மில் இருந்து கொண்டு நாம் என்கின்ற தன்மையில் நாம் செய்கின்ற வேலையிலும் அவரும் சேர்ந்து கொண்டு வேலை பார்க்கின்றார். ஆகவே இப்பேற்பட்ட உயரிய அந்த இரையாற்றலை நாம் விடுத்து விடாமல் நம்மினுள் அந்த அகந்தை என்கின்ற சுவற்றை இடித்துவிட்டு அந்த இடத்தில் அவர்களை மிக ஆழமாக உள்வாங்கி உருவேற்றி நாம் உருப்பெற மிக சரியான பாதையை நம்மினுள் விதைத்துக் கொள்ள வேண்டும். எமது குழந்தைகளை குரு சரித்திரத்தை, சாய் சரித்திரத்தை படிப்பதனால் நமக்கு வரவிருக்கும் பேராபத்துகள் தவிர்க்கப்பட்டு நாம் மிகச்சிறந்த பாதுகாப்பு வலயத்திற்குள் இருப்பதை உணர முடிகின்றது. சத்குருவின் மீது நம்பிக்கையும் பக்தியும் கொண்டவர்களை அவர் ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. எமது குழந்தைகளை உண்மையான சத்குருவானவர் ஒரு பக்தனுக்கு காமதேனுவாக இருக்கின்றார். காமதேனு நாம் நினைத்த அனைத்தையும் தரும் தெய்வமாக இருக்கின்றது. ஆனால் சத்குருவோ நாம் நினைக்க மறந்ததை கூட, நினைத்து பார்க்காததையும் கூட நமக்கு சேர்த்தே தருகின்ற வலிமை வாய்ந்தவராக இருக்கின்றார். ஆகவே எமது குழந்தைகளை சத்குருவின் தரிசனம் கிடைத்த பிறகு ஒவ்வொரு பக்தனும் புது பொலிவுடன் திகழ ஆரம்பிக்கின்றார். இந்த அற்புதங்கள் யாவும் சத்தியமான சத்குருவினுடைய பேராற்றல் நமக்கு வழங்குகின்றது. ஆகவே இவ்வாறாக நாம் பகவானோடு இரண்டர கலக்கும் பொழுது நாம் இந்த அனுபவத்தை ஒவ்வொரு கணமும் பெற்று மெய்சிலிர்த்து வாழ முடியும் என்பது நீங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். எமது குழந்தைகளை பகவான் கூறுகின்றார், என் மீது நம்பிக்கை வைக்கின்ற நம்பிக்கையினால் பிணைப்பினால் உனது உறுதியான பக்தியால் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் திண்ணமாக அறிய வேண்டும். கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் கிடைக்கும் என்று பகவான் கூறுகின்றார். எப்போதெல்லாம் நம்பிக்கையை இழக்கிற நேரம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை நினைத்துக் கொள்வீராக. என்னால் இன்னும் நான் தீவிரமாக உன்னை நம்புவேன் என கூறிக்கொண்டு முன்னிலும் முனைப்பாக பிரார்த்தனை செய்ய வேண்டும் எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். தீவிரமாக போராடு, எப்படிப்பட்ட மோசமான நிலையையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பீர்களாக. என்மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கு புதியதாக செயலை துவங்குவீர்களாக என்று பகவான் கூறுகின்றார்.
உன்னுடைய பக்கத்தில் இருக்கின்ற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்துக் கொள்வேன். ஆகவே உன்னுடைய முழுமையான பூரண சரணாகதி என் மீது நம்பிக்கை மிக மிக அவசியமாகின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, உங்கள் அனைவரையும் என் கண் பார்வைக்கு எதிரே வைத்து கவனிக்கின்றேன். உங்களுடைய செய்கையில் அனைத்துமே நான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். உங்களுடைய இயற்கையான இயல்பை கண்டு நான் வியக்கின்றேன். ஆனால் சில சூழ்நிலைகள் உன்னை இயல்பு நிலையிலிருந்து மாற்றி தோற்றமளிக்க செய்கின்றதல்லவா? உன்னுடைய இயல்பை புரிந்தும் சிலர் உன் சூழ்நிலைகள் உன்னை இந்த அளவிற்கு நிதானம் இல்லாமல் பேச வைக்கின்றது என்று யாரும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. எமது குழந்தைகளை புரிந்து கொள்ளவும் மாட்டார்கள். உன்னுடைய வெளி பேச்சுக்களால் உன்னை எடை போடுவார்கள். உன் மனதை அறிய நினைப்பவர்கள் உன்னை சுற்றி மிக குறைவாகத்தான் இருக்கிறார்கள். எமது குழந்தைகளை எப்படி சிப்பிக்குள் இருக்கும் முத்தை அப்படியே யாரும் வைத்து பார்ப்பதில்லையோ, அதே போலதான் நீங்களும் எமது குழந்தைகளை. அது அழகு என்று ரசிப்பார்கள். ஆனால் அதை வெளியே எடுத்து அதற்கான தோற்றத்தை பொலிவுடையதாய் மாற்றினால்தான் அதனை உண்மையானது என்று நம்புவார்கள் தானே. உண்மையுள்ள பொருளை அப்படியே கொடுத்தாலும் அதை நம்ப மறுக்கும் மனிதர்கள்தான் அதிகம் இந்த உலகில் எமது குழந்தைகளே. ஆகவே உங்களுடைய உண்மையான குண அதிசயங்களை அப்படியே உங்களுடைய செயலில் பிரதிபலித்து காட்டி பாருங்கள். உங்களுடைய மனதில் உணரும் விஷயங்கள் நேர்மையாய் நீங்கள் இருக்க கூறி பாருங்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் எண்ணிக்கை குறையும் எமது குழந்தைகளை. ஆனால் உங்களுடைய மனதில் இருக்கும் உங்களுடைய சாயப்பாவிற்கு உங்களுடைய மனதை படிக்க தெரியும் தானே. ஆகவே உங்களுடைய இயல்பு என்ன என்பதை யான் புரிந்து கொள்வேன். உங்களுடைய உணர்வுகளை என்னால் உணர முடியும். ஏனென்றால் உங்களுடைய மனதில் உங்களுடைய உச்சந்தலையில் இருந்து உள்ளங்கால் வரை இருப்பது நான் தானே எமது குழந்தைகளே. உங்களில் ஓடும் குருதியானது என் தேகத்தில் ஓடும் குருதி என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய இதய துடிப்பானது என் இதயத்தின் துடிப்பாக இருக்கின்றது. ஆதலால் என் அன்பான உலகமும் உயிரும் நீரே எமது குழந்தைகளை. உங்களை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உங்களை விலகி போகும்படி நான் சொல்வதும் இல்லை என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, நீங்கள் சற்று எதிலும் சற்று ஆழமாக கவனித்து நிதானித்து ஒவ்வொரு செயல்பாட்டையும் நீங்கள் உங்களுடைய உழைப்பை அதில் இட்டு எம்மோடு ஆழமாக பிணைந்து கொண்டு சரணாகதி செய்து நீங்கள் அமைதி காத்தால் கண்டிப்பாக உங்களுடைய முழு தேவைகளையும் எதிர்பார்க்கின்ற அனைத்தையும் உங்களுடைய ஆவல்களையும் அதில் இருக்கின்ற சத்தியத்தை உணர்ந்து அது தேவையாக உங்களுக்கு தேவைதானா என்கின்ற அந்த தன்மையும் ஆராய்ந்து யான் உங்களுக்கு வழங்குவேன். ஆகவே எம்மோடு ஆழமாக பிணைந்து கொள்ளுங்கள். அச்சமும் கவலையும் வேண்டாம். பொறுமையோடு காத்திருங்கள். அனைத்தையும் வழங்க நான் தயாராக இருக்கின்றேன். யான் கூறுகின்ற அனைத்து உயரிய தன்மைகளையும் வழிகளையும் உங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் உட்புகுத்தி கொண்டு அது செயல்பாடாக, அது இயல்பான ஒரு தன்மையாக மாற்றிக்கொள்ள முயற்சியிடுங்கள். இவ்வாறாக நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டால் கண்டிப்பாக ஒரு சிறந்த மனித உயிராக நீங்கள் பரிணமிக்க முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உறுதிமொழிகளை நன்றாக உள்கவனித்து நாம் பகவானுடைய பாத கமலத்தில் முழுமையாக நம்மை ஒப்படைப்போம். சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
சாய்.